அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி வந்து எப்படி இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எபிசோடு சூப்பராக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் வந்துட்டு பசுபதியை ஒரு மிதி மிதிச்சார் பாருங்களேன், அதுதான் ஹைலைட்டு. பயங்கரம், எதிர்பார்க்கவே இல்லை நான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து விஜய் வந்து கலக்கி விட்டார். சூப்பராக வந்து மிதி மிதி ரெண்டு மூணு மிதி ராகினியெல்லாம் ஆட்டி தள்ளி விட்டார். செம்ம. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காவேரி சென்னைக்கு வந்து விஜயை வந்து பார்த்தாங்க இல்லையா, ஒரு நாள் ஃபஸ்ட்டு விஜய் வந்து பசுபதியை வந்து அடித்தார் இல்லையா, அதே மாதிரி தாங்க இன்றைக்கி நடந்தது. விஜய் என்ன சொல்லுவார் தெரியுமா, என்னைய நீ வந்து நீ தான் பா நீ சும்மா பக்கா தான் ரவுடி, நான் பா பக்கா ரவுடி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சூப்பராக ஒரு டைலாக் சொல்லுவார். அவ்வளோ நல்லா இருந்தது. எல்லாரையும் பிடிச்சி தள்ளி சூப்பராக இருந்துச்சு. பசுபதியெலாம் எத்தனை மிதி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மிதி நல்லா மிதிச்சு விட்டாரு. அடினாலும் அடி சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு க என்ன சொல்லுவார் தெரியுமா, காவேரி காவேரியை விட்டு என்னை பிரிய சொல்கிறியா, காவேரி வேற நான் வேற கிடையாது, உனக்கு தெரியுமா அது, காவேரி நான் தான் விஜயும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பேசுவார் விஜய். அது அவ்வளோ அழகாக இருக்குங்க, செம்மையாக இருந்தது. காவேரி காவேரிக்காக நான் எப்பவுமே இருப்பேன் அப்படிங்கிறத தான் வந்து விஜய் வந்து எப்பவுமே சொல்லிகிட்டு இருக்காரு. காவேரியும் அப்படி தான் இருக்காங்க. ஆனால் வந்து ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி பாட்டி வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே எஸ் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஹேட் பண்ணி அமி அனுப்பிட்டாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டம் அவருக்கு. பயங்கர கோவமாக இருக்காருங்க விஜய். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அப்படி தான் பார்த்தேன் நான் அவரை இந்த சீரியலில் வந்து ஓப்பனிங்கில் ஃபஸ்ட்டு நாள் வந்து இப்படி தான் பார்த்தேன். ஒரு பனியனோடு வருவார், அவ்வளோ அழகாக இருப்பார் அப்போயே. அந்த இதில் வந்து இன்றைக்கி பார்த்தேன், இனிமேல் விஜயை பாப்படா, நீ விஜய் யார் நீ பாப்படா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சண்டை போடுவார். ஆனால் பசுபதிக்கும் விஜய்க்கும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் வந்து இனி சும்மா விட மாட்டார். என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் வந்து நீ கொடைக்கானலுக்கு ஓடிடு, இல்லையா அடுத்து உன்னை என் கண்ணில் பார்த்தேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. நான் இங்கே தான்டா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பசுபதி சொல்கிறாரு. பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சூப்பருங்க, செம்மையாக வந்து போயிட்டுருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம்ம ஹாப்பியாக இருக்குது. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மகாநதி சூப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது.